ஏஆர் ரஹ்மானோட 9 வருட தொடர் ஃபிலிம்ஃபேர் விருது ஸ்ட்ரீக்கை ஒரு இளம் புது இசையமைப்பாளர் மின்னலே அப்படின்ற படத்தின் மூலியமா முறியடிச்சார். அவர் தான் harris jayaraj. உலகத்தை இது கலக்கிடும் கலக்கிடும் மின்சார பாடலா அப்படின்னு அவரோட முதல் படமான மின்னலே திரைப்படத்துல கவிஞர் வாலி எழுதுனதுனால என்னவோ அதன் பின்னர் harris ஜெயராஜோட இசையில வெளிவந்த பல நூறு பாடல்களிலும் அந்த மின்சாரத்தோட பாய்ச்சலை கேட்க முடியும். Guitar, bass guitar, violin, keyboard போன்ற மேற்கத்திய இசைக்கருவிகள் மட்டுமின்றி வீணை, நாதஸ்வரம், மிருதங்கம், புல்லாங்குழல் உள்ளிட்ட நாட்டு வாத்தியங்களோட ஸ்வரங்களோட அந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மேஜிக்கை harris jayaraj நிகழ்த்தி காட்டியிருப்பார். தமிழ் திரையுலகில் இப்போது இசையமைப்பாளராக இருக்கும் பலருக்கு புரோகிராமராக பணியாற்றினார் harris. தனது தனித்துவத்தை காட்டும் வகையில் எலக்ட்ரானிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்களின் அதிர்வுகளால் பாடல் கேட்பவர்களை அதிர செய்து மகிழ்வித்தது அவருடைய இசை. அவரது இசையில் வெளிவந்த மின்னலே, வாரணமாயிரம், சாமி, லேசா லேசா, காக்கா காக்க, வேட்டையாடு விளையாடு, கஜினி, தாம்தும், ஏழாம் அறிவு, தொட்டி ஜெயா, அன்னியன், நண்பன், துப்பாக்கி, என்னை அறிந்தால், அயன் உட்பட பல படங்களும் மியூசிக்கல் ஹிட் ரகம் தான். பெண் குரல்களை உச்சஸ்தாய், அதாவது ஹை பிச் நோட்ஸ்களில் பாட வைத்து பாடல்கள்லாம் உருவாக்குவதுக்கு பதிலாக பேஸ் நோட்டில் பாட வச்சு வசீகரா, அனல் மேலே பனித்துளி, ஒன்றா இரண்டா ஆசைகள், உனக்குள் நானே, யாரோ மனதிலே போன்ற பாடல்களை கம்போஸ் பண்ணி நம்மளை வேற ஒரு மனநிலைக்கே கொண்டு போயிட்டாரு. அதே போல் harris jayaraj கோரஸ்களை கையாண்ட விதங்களிலும் பல புதுமைகளை செஞ்சிருப்பாரு. ஒமாகசியா அப்படின்ற ஒரு ஃபேமஸான வார்த்தையை கேட்காதவங்களே கிடையாது. இது போன்ற வரிகள் harris ஜெயராஜோட இசையில வெளிவந்த பலரது வாழ்நாள் சிறந்த பாடல்களின் தொகுப்பின் தொடக்கத்தில் வரும் கோரஸ் குரல்கள். ஆரம்பத்தில் இவையெல்லாம் பலரால் விமர்சிக்கப்பட்டிருந்தாலும் அந்த புதுவிதமான கோரஸ் ஓசைகள் பாடல் கேட்பவர்களுக்கு புத்துணர்வை தந்தன. இப்படியாக தனது தன்னிகரற்ற இசையால் தமிழ் ரசிகர்களின் மனதில் நிறைந்திருக்கும் harris ஜெயராஜுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.